வேலையில இருக்கவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஆறு மாதத்துல உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷனும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு ஆரம்பத்துல மதிப்பு இல்லை அப்படின்னா கூட போக போக நல்ல மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. காதல்ல இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு கை கூடும். சொத்து சேர்க்கையும் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவறாருங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் இந்த சனி பகவானின் பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பத்தி டீடைலா பார்ப்போங்க. பொதுவாவே சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன். இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு அதி முக்கியமான இந்த விஷயங்களை அவர் கையில வச்சிருக்கிறதால போன ஜென்மத்துல இல்ல இந்த ஜென்மத்துல நீங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை பாவங்களை கிளியர் பண்றதுக்காக கர்ம சனி பகவானாக இந்த இரண்டரை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கடந்த இரண்டரை வருடங்கள் நீங்க கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா இந்த இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. எல்லாத்தை விட வரப்போற மே மாசத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு துணையா இருக்க போறாரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அதே போல ராகு பகவானும் இந்த மேஷ ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை ஒன்றரை வருஷத்துக்கு தர போறார் வர மே மாசத்துல இருந்து. ஆக மொத்தம் என்னதான் சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டாலும் ஸ்லோவா செய்யணும்னு நினைச்சாலும் இந்த குரு பகவானும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தர போறாங்க. அதனால ஏழரை சனி பகவானை பார்த்து பயப்படாதீங்க. பொதுவா சொல்லுவாங்க குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் சனி பகவான் கொடுக்க எவர் தடுப்பார் இந்த மேஷ ராசிக்கு அப்படின்னு நாங்க சொல்லணும். கட்டாயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருவாரு. என்ன ஒண்ணு, மன கஷ்டம் கூடவே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நீங்க சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளவுதான் நீங்க வசதி வாய்ப்போட இருந்தாலும் சரி, அடுத்த லெவலை பத்தி நீங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. செய்யற வேலை கையில நிக்குமா, இந்த வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமா, வருமானம் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்கே, ஏழரை சனி பகவான் வேற வரப்போதே, இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு வருமானம் தடைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய விஷயத்த யோசிப்பீங்க. முதல்ல அந்த மாதிரி நினைக்கிறத நீங்க ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பணம் வரது ஸ்டாப் ஆகாம இருக்குங்க. முக்கியமா கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று இருக்கு. அதே நேரம் ஏழரை நடக்கும் பொழுது சனி பகவான் போல கெடுப்பவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. கெடுக்கிறதுனா உங்களுடைய மனசுல பூந்து பாடா படுத்தி எடுப்பாருங்க. அதனால பெரிய அளவுல எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி எதையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய கடமையை நீங்க செய்யுங்க, பலன் ஆட்டோமேட்டிக்கா உங்க கையில வந்து சேரும். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னு இந்த டைம்ல நினைச்சீங்கன்னா சாரிங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் குறைந்த அளவுல எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க.
என்னதான் ஓனரா இருந்தா கூட இந்த காலகட்டத்துல நீங்களும் இறங்கி கொஞ்சமாவது வேலை செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பையுமே கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னாக்கா சனி பகவான் தொழிற்காரகன் ஏற்கனவே சொல்லிட்டேன். எவர் ஒருவர் கடினமாக உழைக்கிறாரோ, கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் கெடுதல் செய்யவே மாட்டாருங்க. மனசுக்குள்ள ஒரு சில பயம் வரும், பதட்டம் வரும். அந்த பயத்தெல்லாம் அந்த பதட்டத்தெல்லாம் அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி நீங்க சாதிக்க பிறந்தவங்க அப்படின்றத மே மாசத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்பவே உங்களுக்கு சுக்கிர பகவான் கூட இருக்காரு. நிறைய விஷயத்த நிறைய விஷயத்துல நீங்க சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாவே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அறிவில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி நிலத்தின் அதிபதியான பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான். அவர் ஒரு சூடான கிரகம். அதனாலவோ என்னவோ இவர்கள் எப்பயுமே கொஞ்சம் சூடா, கொஞ்சம் ஸ்பீடா, கோபம் சட்டுன்னு வர மாதிரி இருப்பாங்க. இது வரைக்கும் மேஷ ராசியா அடடடடா மோசமான ராசிங்க அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த காலகட்டத்துல மேஷ ராசி அதிரடி சரவெடியான ராசி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா மேஷ ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம். வெளில பாக்குறவங்களுக்கு இவங்க கோபக்காரங்களா தெரிஞ்சா கூட மனசு குழந்தை மாதிரிங்க. பாசத்துக்காக ஏங்குவாங்க, மனசுல தோன்றதை பேசுவாங்க, கடினமா உழைப்பாங்க, அதனால ஜெயிப்பாங்க. கடினமா உழைச்சா மட்டும்தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா மத்தவங்களுக்கு நூறு ரூபாய் கிடைக்கிற இடத்துல இவங்களுக்கு நூத்தி பத்து ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இவங்க இறங்கி செஞ்சாங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அந்த செயல்ல வெற்றி பெறுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குணம் பிடிவாத குணங்க. ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா எப்படியாவது இறங்கியாவது அடிச்சு புடிச்சாவது அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இல்ல அதை முடிக்கிற வரைக்கும் தூங்கவே மாட்டாங்க. அப்படியே தூங்கினாலும் அவங்க கனவுல இதை பத்தி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அதுல முழு மூச்சா ஈடுபடுற ராசிகள்ல ஒரு முக்கியமான ராசி இந்த மேஷ ராசிங்க. முக்கியமா இந்த ஏழரை பத்தின நியூஸ் வர ஆரம்பிச்சதுல இருந்தே எனக்கு நிறைய கால்ஸ் இந்த மேஷ ராசிக்காரங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்காமையே நேரடியா நிறைய பேர் வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டத்தோடயே இருக்கீங்க. கட்டாயமா பயப்பட வேண்டிய அவசியம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல இல்லைங்க. அட்லீஸ்ட் முதல்ல வர ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதையோ நினைச்சு பயப்படாதீங்க. முக்கியமா முதல் இரண்டரை வருடங்கள் அவர் தலையில வந்து உட்காருவாரு, அதுக்கப்புறம் உடலுக்கு போவாரு அடுத்த ரெண்டரை வருஷம், அதுக்கப்புறம் பாதத்துக்கு போவாரு. இதுதான் முதல் இரண்டரை வருடங்கள் விரய சனியாகவும், மத்திய இரண்டரை வருடங்கள் ஜென்ம சனியாகவும், கடைசி இரண்டரை வருடங்கள் பாத சனியாகவும் சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்போ விரய சனி பகவான் தொடங்குறாரு. கூடவே சனி பகவான் மேஷ ராசிக்கு, குறிப்பா செவ்வாய் பகவானுக்கு மிகவும் நெருங்கிய கோள், ஒரு ஃப்ரெண்டான கோள், ஒரு நண்பன் அப்படின்னு வச்சுக்கலாங்க. அதனால அவர் உங்களுக்கு பெரிய அளவுல பாதகத்தை செய்ய மாட்டாரு. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் ஆன புண்ணியங்களை சேர்த்துக்கங்க. பத்து ரூபாய் கொடுத்து நீங்க செஞ்சாலும் புண்ணியம் தான், பத்து கோடி ரூபாய் கொடுத்து செஞ்சாலும் புண்ணியம் தான். அதனால இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் சின்னதா நீங்க தயிர் சாதம் வாங்கி கொடுத்தாலும் சரி, புண்ணியம் உங்களுடைய கணக்குல வந்து சேரும். ஏழை எளியவர்களுக்கு ஒரு பெட்ஷீட், ஒரு பாய், தலகாணி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிம்மதி தடைப்படாம இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆறா உங்களை செம்மையா வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்களேன். நீங்க ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் போது கூட இல்லாத ஒரு சந்தோஷம், யாராவது ஒரு பிச்சைக்காரனுக்கு சாரி யாருக்காவது தானம் கொடுக்குறீங்க, ஒரு பத்து ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட பத்து ரூபாய் கொடுத்துட்டு நம்ம காலரை தூக்கி விட்டுக்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் வருது. எப்படி வரும்? எதிர்க்க இருக்கிறவங்க அதை வாங்கும் பொழுது அவங்க மனசு படுதுல அந்த சந்தோஷம், அந்த ஆறா உங்களை இம்பாக்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் உங்களுடைய கர்மால இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை கிளியர் பண்ணும். அதனால உண்மையாலுமே நீடி பீப்புள், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சு நிக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரமே இதான். முக்கியமா இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல முதல் ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல பலன்களை சனி பகவான் அனுபவிக்க வைப்பாரு. அந்த காலகட்டத்துல ஒரு சில தவறுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அதை தொட்டிங்க நீங்க கெட்டீங்க, அவ்வளவுதாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையா இருக்கட்டும், செய்கிற ஒவ்வொரு செயலா இருக்கட்டும், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியா இருக்கட்டும், ரொம்ப கவனமா செஞ்சீங்க அப்படின்னாக்கா பதறாத காரியம் செதறாது அப்படின்ற மாதிரி உங்களுடைய இலக்கை அடைய சனி பகவான் எந்த ஒரு தடையையுமே செய்ய மாட்டாருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல முக்கியமா நீங்க கேட்டு பாருங்களேன், இப்ப ரீசெண்டா ஏழரை அனுபவிக்கிற மீன ராசிக்காரங்களா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரர்களா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்களா இருக்கட்டும், இவங்க யாராவது உங்க ஃப்ரெண்ட்ல இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு பிரச்சனை அனுபவிக்கிறாங்கனாக்கா அந்த பிரச்சனையுடைய பிள்ளையார் சுழி, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இவங்க கிட்ட இருந்தாங்க ஆரம்பிச்சிருக்கும். தெரியாம அவங்க கிட்ட கடனை கொடுத்துட்டேன்டா, அந்த பணம் இன்னும் வரவே இல்லை, நான் லோன் எடுத்து கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லனா அப்பவே சொன்னாங்க வேலையை விட்டு போவாதன்னு சொல்லிட்டு நான் கோவப்பட்டு என்னுடைய சீனியர் கிட்ட மேனேஜர் கிட்ட திட்டிட்டு, இதெல்லாம் பெரிய வேலையா, நான் போயிட்டு பிசினஸ் பாத்துக்கிறேன், நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு பொழைச்சுப்பேன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு வந்துட்டேன், இன்னைக்கு வரைக்கும் நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன் கிடைக்கல, பிசினஸும் பெருசா சோபிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் முக்கியங்க. பார்த்து நிதானமா போனீங்க அப்படின்னாலே எந்த பிரச்சனையுமே இல்ல. முக்கியமா அவர் உங்களுடைய பண வரவை தடை செய்ய மாட்டாரு. உங்களுடைய புத்தியை யூஸ் பண்ணீங்க, தெளிவான முடிவை எடுத்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு துணையாவே இருப்பாருங்க. வேலை இல்ல அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமா நல்ல வேலை கிடைக்குங்க, நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அதே நேரம் அந்த வேலையில முதல் இரண்டு மூன்று மாதங்கள் கட்டாயமா டென்ஷனா தான் இருக்கும். ஏன் உங்களுக்கு நல்ல நேரமே இருந்தா கூட புதுசா ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்க போறீங்க, அங்க இருக்கிற சீனியர் உங்களை பார்ப்பாங்க, நீங்க திறமைசாலியா தான் இருப்பீங்க. எப்பயுமே மேஷராசிக்காரங்க உங்களை பார்க்கும்போது ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும், என்னடா இது புதுசா ஒரு ஆள் வந்துட்டாங்க, நம்மள டாமினேட் பண்ணுவாங்களோ, நல்லா வேலை செய்யற மாதிரி இருக்கே, இவனை எப்படி போட்டு அமுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க தான். அதையும் தாண்டி நீங்க ஜெயிக்கிறீங்கல்ல, அதுக்கு மூணு மாசம் ஆகுங்க. அதனால முதல் மூன்று மாதங்கள் எந்த இடத்துல நீங்க வேலை செஞ்சாலும் சரி கொஞ்சம் அமைதியா இருங்க. குரு பகவானுடைய காலகட்டத்துல ராகு பகவானுடைய காலகட்டத்துல சிம்மாசனத்துல உட்கார்ற அளவுக்கு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே உங்களை தேடி வரும். முக்கியமா இந்த மேஷராசிக்காரங்க கடந்த பத்து வருஷமாவே பெரிய அளவுல சந்தோஷமா இல்லைங்க. நிறைய பேரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை எப்படி நடத்துறதுன்னு தெரியாம, சரி நடத்த முடியாம திக்கி திணறி அப்படி இப்படின்னு லாபத்தை சம்பாதிச்சுட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த தொழிலையே விட்டுட்டு வேலைக்கே போயிட்டாங்க. ஒரு சிலருக்கு என்ன கல்யாணமே நடக்கலங்க. முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசுல பேசுற நிறைய பேரு இந்த மேஷராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல ஜாம் ஜாம்னு திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முன்னேற்றம் இல்ல, கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, கீழே போயிருச்சு, வருமானம் இல்ல அப்படின்னு அவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் கட்டாயமா இருக்குங்க. ஏன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நல்ல இடத்துல வந்துட்டார்ல, அவருடைய பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்குல்ல, ஒரு கட்டாயமா செஞ்சு கொடுப்பாருங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. என்னால முடியாதது எதுவுமே இல்ல நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்க. குழந்தை இல்ல அப்படின்னு அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முதல் இரண்டரை வருடங்கள்ல குழந்தை பிறக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. தேவைப்பட்ட மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. டாக்டரை போய் பாருங்க, அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும். அது திருமணம் வரை போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய திருமணத்துக்கு ஒப்புதல் தெரிவித்து குடும்பமே சந்தோஷமா இருக்கிற மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்துல நடக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாருமே இந்த காலகட்டத்துல ஒரு நண்பர்களாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க தான் எடுத்து வைக்கணும். போங்க, பேசுங்க. விரோதம் எதுக்குங்க? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இது ஒரு மிக சிறந்த ஞானி சொன்னது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு விஷயத்திலுமே சரி, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா, நம்ம இப்படி பண்ணோம், அப்படியா பேசக்கூடாது இப்படின்னே இருந்தோம் அப்படின்னாக்கா வாழ்க்கையில நம்மளுக்கு சொந்தமே இல்லாம போயிடும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்க மனசுல மத்தவங்களை பத்தி தப்பான அபிப்பிராயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்க்காத உறவு பாழ், கேட்காத கடன் பாழ், கோவில் இல்லாத ஊர் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலரா கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க. மசூதியோ சர்ச்சோ, பெருமாள், விநாயகர், முருகர், சிவன், எந்த கோயிலுக்கு போகணும்னாலும் போங்க. ஆனா போங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலே உங்ககிட்ட இருக்கிற முக்காவாசி நெகட்டிவ் எனர்ஜி வெளில போயிருங்க. முடிஞ்ச டெய்லி போங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை முப்பத்தி ஆறு நிமிடங்கள் குறைந்தபட்சம் நீங்க கோயிலுக்குள்ள இருக்கணுங்க. அது பழைய கோயிலா இருந்தா இன்னும் சிறப்பு. ஏன்னா அந்த காலகட்டத்துல கோயில் கட்டும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல எனர்ஜி இருக்கோ அந்த இடத்துல கோயில் கட்டினாங்க. ஆனா இப்பெல்லாம் கிடைக்கிற இடத்துல ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கு பவர் இல்லையானா கட்டாயமா அந்த கோயிலுக்கும் பவர் இருக்குங்க. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள வரவங்க யாருமே இவன் நல்லா இருக்க கூடாது, அவன் நல்லா இருக்க கூடாது, அவன் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நினைக்கிறதே கிடையாது. அப்படி நினைக்கிறவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். நல்ல விஷயங்கள் கோயிலை சுத்தி இருக்கும். கோயிலுக்கு வரவங்க நல்லதா நினைப்பாங்க, நல்லதா வேண்டுவாங்க. அந்த நல்ல விஷயங்கள், அந்த நேர்மறையான ஆற்றல், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கோயிலை சுத்திக்கிட்டே இருக்குங்க. செவுத்துக்கும் காது கேட்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கோயில்ல இருக்கிற ஒவ்வொரு செவுத்துக்குமே காது கேட்குங்க. அது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். வேற யாராவது எனக்கு பணம் வேணும், பொருள் வேணும்னு வேண்டி இருப்பாங்க.
அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு தான் நான் சொல்லுவேன் ரெகுலரா கோயிலுக்கு போங்கன்ட்டு. நிறைய பேர் கேட்பாங்க, நான் கோயிலுக்குலாம் போனதே இல்லை, நான் நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுடைய நம்பிக்கைங்க. நீங்களே பாருங்க, யோசிச்சு பாருங்க, நிறைய விஷயங்கள் இல்லாம நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இதை வெளில பார்த்தா தான் தெரியும் இருக்கிற மாதிரி. ஆனா ரெகுலரா கோயிலுக்கு போறவங்க எதுவுமே இல்லைன்னா கூட சந்தோஷமா இருப்பாங்க. அதுதான் அந்த பாசிட்டிவிட்டி, அந்த நேர்மறை ஆற்றல் உங்களை செம்மையா வாழ வைக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க சொத்து சேர்க்கை, வீடு மனை நிலம் வாங்குறது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்ல பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. உங்களுடைய மனசை கெடுக்கிற மாதிரியான எந்த விஷயத்தையுமே நீங்க தொடாதீங்க. நெகட்டிவா பேசுற மக்கள் கிட்ட இருந்து விலகி போயிருங்க. அப்படியா, சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு போயிருங்க. அவங்க நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா மத்தவங்களை திருத்தறதுக்கு நம்ம இந்த உலகத்துல இல்ல. உங்களுக்கு யாரெல்லாம் பாசிட்டிவா பேசுறாங்களோ, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கூட நீங்க இருங்க, அது போதுங்க. விரல் விட்டு என்ற அளவுக்கு நண்பர்கள் இருந்தாலே போதும். சரிங்களா? வாழ்க்கையில நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. இந்த ஏழரை சனி பகவானை பார்த்து பயப்படாதீங்க, தைரியமா முன்னாடி போயிட்டே இருங்க. ஒரு சிலர் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன் குருஜி, ரொம்ப வருஷமா நான் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன், எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் பக்கவா ப்ரிப்பேர் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில இருக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போறணும்னு ட்ரை பண்ணிருப்பீங்க, கிடைச்சா தயவு செஞ்சு போயிருங்க. குடும்பத்தை விட்டு போனா கூட போயிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வெளிநாட்டுல போயிட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலை செய்யறானா அவனை தொந்தரவு பண்ணதே கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி இருக்க சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, கடந்த காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறது அப்படின்னாக்கா நாடு கடத்துறதுக்கு தாங்க ஒரு தண்டனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டு ஒரு தீவுல விட்டுருவாங்க. அங்கேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயமா வேலை இந்த டைம்ல கிடைச்சிரும் மாதிரி இருக்கு. அது எந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கூகுள்ல போயிட்டு சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. நான் சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போறது அப்படின்றதே ஒரு தண்டனை தாங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்களா, போங்க, நல்லா சம்பாதிங்க, சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சு நீங்க வாழ்ந்த நீங்க பிறந்த ஊர்ல தொழில் தொடங்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்யுங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்க கடனை அடைங்க. ஓரளவுக்கு வெளிநாட்டுல செட்டில் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு போனீங்கன்னா ஓகே. அதனால வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வெளிநாட்டுல வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வெளிநாடுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதை மிஸ் பண்ணாம அதை பயன்படுத்திக்கோங்க. எந்த வேலையா இருந்தாலும் டப்பு டப்புன்னு அன்னன்னைக்கே முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு நீங்களே உங்களை புத்துணர்ச்சி ஆக்கிக்குங்க. ஸ்பீடா ஓடணும்னு நினைங்க, ஸ்பீடா நடக்கணும்னு நினைங்க, ஸ்பீடா ஒரு வேலையை செய்யணும்னு நினைங்க, ஸ்பீடா பேசணும்னு நினைங்க. இதுதான் உங்களுடைய இயற்கை சுபாவம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஸ்லோவாவீங்க, அதை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழரை இந்த ஏழரை சனி பகவான் கொடுக்கும் துன்பங்களை எல்லாத்தையும் தூசு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதெல்லாம் பெரிய அளவுல ஒண்ணுமே இருக்காது. நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல போன பதினாறு வருஷமா செஞ்ச ரிசர்ச்ல இந்த மாதிரி பாசிட்டிவா இருந்தவங்களுக்கு எல்லாம் ஏழரை சனி பகவான் ஒண்ணுமே பண்ணலங்க, எந்த ஒரு கெடுதலும் நடக்கல. அப்படியே வந்தாலும் தலைக்கு வந்தது தலபாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தம்மா தூண காமிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கடமையை முடிச்சிருவாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, குருஜி எனக்கு இந்த மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா, என்னுடைய ஜாதக கட்டத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு, ஸ்ட்ராங்கா இருக்காரா வீக்கா இருக்காரா அப்படின்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை கண்டிப்பா ஜம்முன்னு இருக்கும். முக்கியமா சொல்ல போனாக்கா ஏழரை சனி பகவான் அப்படின்றது கோல் சாரங்களின் அடிப்படையில ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெறும் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் தீர்மானத்தை செய்வார். மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு சதவிகிதம் உங்களுடைய தசாபுத்தி என்ன, உங்க ஜாதக கட்டம் என்ன சொல்லுது, நீங்க யார், எப்படியாப்பட்ட வேலையை செய்யறீங்க, எப்படியாப்பட்ட புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கீங்க, சேர்க்க போறீங்க, அதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையை அமையும். அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க, தைரியமா ஜம்முன்னு இருங்க. நான் இருக்கேங்க உங்களுக்கு. நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வாழ்க்கை சூப்பரா இருக்கும், தூளா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயமா வேலை இந்த டைம்ல கிடைச்சிரும். வேலையில இருக்கவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஆறு மாதத்துல உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷனும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு ஆரம்பத்துல மதிப்பு இல்லை அப்படின்னா கூட போக போக நல்ல மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. காதல்ல இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு கை கூடும். சொத்து சேர்க்கையும் நடக்கும். கவனமா இருக்க வேண்டியது, பேசும்போது கவனமா பேசணும், செய்யும்போது கவனமா செய்யணும், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமா இருக்கணும். யாரையுமே நல்லவங்க நம்பிடாதீங்க, அதே நேரம் எல்லாருமே சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கடமையை கதை கச்சிதமா செஞ்சுக்கிட்டே போங்க. சோம்பேறித்தனத்தை தூக்கி தூரம் போடுங்க. நான் உங்களை சொல்லல, அந்த தனம், அந்த எண்ணம், அந்த சுபாவம் உங்களுக்கு வரும். அந்த சுபாவத்தை தூக்கி போட்டீங்கன்னா போதுங்க. இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்தில் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நிறைய வீடியோக்கள் நான் போட போறேன். ஒரு சில பரிகாரங்களையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு மூணு மாசம் பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. முடியலையா நார்மல் நாள்ல அந்த சிவபெருமான வழிபட்டு வாங்க. ஏன்னா நீங்களும் நெருப்பு ராசி, நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் இருக்கிற ஒரே இடம் திருவண்ணாமலை. சொல்லுவாங்கல்ல, கோயிலுக்கு போனாலே புண்ணியம், திருவண்ணாமலைன்னு பேரை சொன்னாலே புண்ணியம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமிங்க. அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். கெட்ட பழக்கங்களை தொடாதீங்க, இருந்துச்சுன்னா தூக்கி தூரம் போடுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், திரும்பவும் சொல்றேன், உடம்பு நல்லா இருந்தாதான் உங்களால சாதிக்க முடியும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். ஏழை மனிதர்களுக்கும் மிடில் கிளாஸ் மக்களுக்கும் உடம்பு தாங்க மூலதனம். இந்த உடம்பை வச்சுதான் நீங்க நிறைய சாதிக்கணும். அதை கண்டதை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு டயர்டாகி உங்களால வேலை செய்ய முடியாம போய் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டிய காலகட்டத்தை டவுன் ஆக்கிக்காதீங்க. கெட்ட பழக்கங்களை தூக்கி தூரம் போடுங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, மனசை சந்தோஷமா ஜாலியா வச்சுக்கோங்க. பிடிச்சவங்க கிட்ட பேசுங்க, பிடிச்ச பாட்டை போட்டு கேளுங்க, எல்லாமே சூப்பரா இருக்க போதுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.